Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, உடம்பு நல்லா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உடம்பு நல்லா தான் பார்த்துக்கிறேன். திரும்பியுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்போ தான் டெலிவரி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. டேட் வந்து அடுத்த மாதம் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்த மாதம் கொடுத்துருக்காங்க. முன்னாடியும் ஆகும் பின்னாடியும் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுல்ல. அப்புறம் நிறைய பேர் வளகாப்பு தான் எதிர்பார்த்துட்டு நிற்கிறீங்க, எப்போ நடக்கும் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. கன்ஃபார்மாக வளகாப்பு நடக்குள்ள நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நேற்று சொன்ன மாதிரி தான் நம்ம ஊரில் பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு இங்கே அவ்வளோலாம் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இங்கே எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்து உங்களை கண்டிப்பாகவே நான் போடுறேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, உடம்பு நல்லா ஹெல்த்தியாக பார்த்துங்க, நல்லா சாப்பிடுங்க, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் குழந்தைங்க சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, எல்லாமே நான் ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி என்ன வீடியோ, நேற்று சொல்லியிருந்தேன்ல நான் வீட்டுக்கு சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க, என்னோடய கொழுந்தனார்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட கொழுந்தனார் நான் வீடியோக்கு பேச கூப்பிட்டு அவர் கொஞ்சம் வெக்கப்படுறாரு, வரமாட்டுறாரு. நாளைக்கு நான் அவர் பேச சொல்லி நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, அவங்களுக்காண்டி நான் முட்டைக்கோஸ் கிரேவியும் அதுக்கு சாரி காலிஃப்ளவர் கிரேவியும் அப்புறம் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் இது எல்லாமே போட்டு ஒரு பொரியல் மாதிரி தான் பண்ண போகிறோம். சரி வாங்க எப்படி பண்ணுறது போய் பார்க்கலாம்.
காலிஃப்ளவர் கிரேவி பண்ணுறதுக்காண்டி நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் தான். இது வந்து மாமனார் தான் வாங்கிட்டு வந்தார். முன்னாடி வருஷம் நம்ம வீட்டில் நிறையாவே போட்டு வச்சுருந்தோம். ஆனால் இந்த வருஷம் போட்டது எல்லாமே வேஸ்ட் ஆகிடுச்சி. எல்லாமே சொல்லியிருந்தேன்ல, கோழியெல்லாம் சாப்பிட்டு டேமேஜ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வயல் வேலை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அது பண்ணுறதே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு நான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து நான் பெருசு பெருசாக தான் கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டேன். தோல் க்ளீன் பண்ணுறது அது எவ்வளோ நேரம் தேடி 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 பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்னோட நாத்தனார் சொன்னாங்க, நீ இப்படியே கட் பண்ணிடு அண்ணி பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தா. அதுக்கப்புறம் என்னோட நாத்தனாரும் கொஞ்சம் தக்காளிலாம் அவள் தான் கட் பண்ணி வச்சா, பாருங்கள் எப்படி கட் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவளுமே எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு உட்காந்துருந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்தப்போ எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருந்துச்சு பேசுறதுக்கு. எப்படி ரொம்ப நாள் கழிச்சு ஃபஸ்ட் டைம் அவங்கள நான் பார்க்குறேன். ஆனால் எனக்கு ரொம்ப கூச்சமாக இருந்துச்சு, ஆனால் எப்படி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவள் தமிழில் பேசக்குள்ள எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேருமே தமிழில் பேசி சிரிச்சுக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க வந்த 2 நாள்லேருந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நானும் என் வீட்டுக்காரர் மட்டும் தான் நாங்கள் தமிழில் பேசிப்போம். பாப்பா வந்ததுக்கப்புறம் அவகிட்ட பேசுறப்ப கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. நானும் கொழுந்தனார், நாத்தனார், வீட்டுக்காரர் 4 பேரும் உட்காந்து தமிழில் பேசக்குள்ள அவ்வளோ ஜாலியாக இருக்கும், பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு. ஒரு வடை சட்டி வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றி வெங்காயமும் போட்டு நான் வதக்கிட்டு இருந்தேன். அந்த சைடில் உட்காந்து அனல் கொடுத்துட்டு இருந்தா. அவளுக்கு கொஞ்சம் ஃபோன் வந்துச்சு, ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தா. அதனால தான் வீடியோவில் கொஞ்சம் அவளை நான் காட்ட முடியல. உட்காந்து அனல் கொடுத்துட்டு இருந்தா. அதுக்கு அதனால தான் நான் வாய்ஸோடுமே கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நான் தக்காளியுமே போட்டுட்டேன் பாருங்கள். தக்காளி எல்லாமே அவள் தான் கட் பண்ணா, நீட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருந்தா. என்கிட்ட சொல்லியிருக்கா, நான் தமிழ்நாட்டில் இருக்கக்குள்ள எனக்கு தக்காளி சாப்பாடுலாம் ரொம்ப பிடிக்கும் அண்ணி, ஒன் டைம் செஞ்சு கொடு அப்படின்னு சொன்னால். நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு தக்காளி வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுக்கணும் அவளுக்கு. கேட்டுட்டா வாயை திறந்து எனக்கு தக்காளி சாப்பாடு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அவளுக்கு வந்து நம்ம ஊர் சாப்பாடுலாம் ரொம்ப பிடிக்கும் இருக்கு. தக்காளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு, தயிர் சாதம், இது எல்லாமே கம்பெனியில் வேலை பார்க்கல அவளுமே சாப்பிட்ருக்காள் சென்னையில். அங்கே டிஃபன் மாதிரி இதுதான் கொடுப்பாங்க பாருக்கு, டிஃபன் லஞ்சுக்கெலாம். சொல்லுவா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆனால் தக்காளி சாப்பாடு, முட்டை, இந்த ஆனியன் தொக்குலாம் வச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ரைத்தா அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அவளுக்கு ஒன் டைம் தான் செஞ்சு கொடுக்கணும் வாங்கிட்டு வந்து. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நான் மசாலா சேர்த்து நான் வதக்கிட்டு இருந்தேன். மசாலா கூட அவள் தான் எனக்கு அரைச்சி கொடுத்தாளே. மசாலா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூளுமே கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தானே சேர்த்துக்கிறேன். என்னமே டாக்டர் சொல்லியிருக்காங்க அதிகமாக மசாலா ஆயில் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒன் டைம் அந்த மாதிரி நிறையா மசாலா சாப்பிட்டு இது பண்ணி சாப்பிட்டுட்டோம். இது அன்றைக்கி ஒன் டைம் மீன் குழம்பு வந்து மாமியார் தான் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் மீன் வறுத்து தானே அங்கே மீன் குழம்பு பண்ணுவாங்க. அதில் மீன் வறுத்ததுலேயுமே ஆயில் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறமாவே குழம்பு வச்சதும் கொஞ்சம் ஆயில் அதிகமாகிடுச்சு. நைட்டு ஃபுல்லாக எனக்கு ரொம்ப வயிறு வலி. ஒரு குழம்பு சாப்பிட்டது அதுலேருந்து நான் மசாலா அதிகமாக சாப்பிட்றத நான் கம்மி பண்ணிட்டேன். ஆனால் பண்ணியிருந்தாலும் கொஞ்சமாக காரமாக இருந்தாலும் சரி, மசாலா இருந்தாலும் சரி, எண்ணெயாக இருந்தாலும் சரி, இப்போ எல்லாமே கம்மி கம்மியாக தான் சாப்பிட்றேன். ஆனால் அன்றைக்கி நைட் ஃபுல்லாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் வயிறு வலியால். அதனால கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கிட்டேன் மசாலாலாம் சாப்பிட்றது எல்லாமே. அதுக்கப்புறம் மசாலா தண்ணி எல்லாமே கொஞ்சம் டைம் வற்ற விட்டுட்டு இருந்தேன். வற்றினதுக்கப்புறம் நம்ம எல்லாமே சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி கிளறி விட்டுட்டு இருந்தோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஓரளவுக்கு பாருங்கள் மசாலா தண்ணி இப்போ எந்த அளவுக்கு கொதிச்சு ஓரளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அது கூடவே நான் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டேன். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். நாத்தனார் சொன்னாங்க, ஃபஸ்ட்டு நீ உருளைக்கிழங்கு சேர்த்துறானே, ஏன்னா உருளைக்கிழங்கு கொஞ்சம் மசாலா கூட சீக்கிரம் இதாகும், நீ உருளைக்கிழங்கு சேர்த்துக்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவ சொன்ன மாதிரி நானுமே உருளைக்கிழங்குமே நான் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா தான் காலிஃப்ளவரும் சேர்த்தேன். காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே அழகாக. ஆனால் காலிஃப்ளவர் சில்லி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே கம்பெனியில் இருக்கக்குள்ள வீட்டில் இருக்கக்குள்ளுமே நிறையாவே சாப்பிட்டுக்கிறோம். இங்கே வந்து அந்த மாதிரி கிடைக்காது. காலிஃப்ளவர் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது இங்கே. எனக்கு வந்து சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் எங்கே ஆயில் அதிகமாகிடுச்சுன்னா திரும்பி வயிறு வலி வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு சாப்பிடாம இருக்கிறேன். எப்படியாவது பொங்கலுக்காவது செஞ்சு சாப்பிட்றணும், பிடிக்கும். ஆயில் அதிகமாகிடுச்சு, அது ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதில் பயந்துக்கிட்டு இருக்கேன் சாப்பிடாம. சொல்லியிருந்தாரு வீட்டுக்காரர் கூட, நான் வேணா வாங்கிட்டு வரேன் பவுடர் வேணா, பஜ்ஜி பவுடர் வாங்கி போட்டு சாப்பிடு அப்படின்னாரு. வேணாம் வேணாம், எனக்கு ஏற்கனவே பயமாக இருக்குது, இது நான் சாப்பிட மாட்டேன், இது இருக்குது, நான் அதிகமாக ஆசைப்படல, என்றைக்கு நிறையா ஆசைப்பட்றேன்னு அன்றைக்கி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா காலிஃப்ளவர் போட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவருக்குள்ளே கொஞ்சம் உப்பு இறங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு உப்பு சேர்த்து நம்ம மூடி வச்சுட்டோம். ஒரு 5 நிமிஷம் போல் கொதிச்சு தண்ணி நல்லா வற்றி வருதும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டு நம்ம எடுத்துட்டு பாருங்கள். இப்போ தண்ணி வந்து மசாலா தண்ணி எல்லாமே உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவர் கூட நல்லா சேர்ந்துருக்கும்ல, அதனால பிசைஞ்சு சாப்பிடக்குள்ளேயும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிருந்துச்சு நாத்தனார். அதுக்கப்புறம் மூடி வச்சு எடுத்துட்டு திரும்பி தண்ணி ஊற்றிக்கலான்ட்டு இன்னொரு 5 நிமிஷம் ஆகுது, அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியுமே நான் மூடி போட்டு மூடி வச்சுட்டு பாருங்கள்.
பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணி வற்றி வந்திருக்கு. இதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அவங்களுக்கு வந்து தனியாக லூடன்ஸ் வர வாங்கிட்டு வந்தாங்க நைட்டு சாப்பிட்றதுக்காண்டி. அதனால் குழம்பு மட்டும் கொஞ்சம் கிரேவி மாதிரி கொஞ்சமாக வச்சுக்கிட்டு பொரியல் கொஞ்சமாக பண்ணிட்டு லூடன்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இது பண்ணிட்டு இருந்தோம். கிரேவி ரெடி ஆகிடுச்சு, நான் எடுத்து வச்சுட்டு அந்த சைடில் நாத்தனார் வந்து பொரியல் பண்ணுறதுக்காண்டி கத்திரிக்காவும் அதுக்கப்புறமாவும் உருளைக்கிழங்கும் கட் பண்ணிட்டு இருந்துச்சா. இதான் என்னோடய நாத்தனார். நான் வீடியோவில் காட்ட உட்காந்துக்கிட்டே இருந்துச்சு, கொஞ்சம் கூட வேண்டாம் எனக்கு காட்டாத அண்ணி, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் சரி நான் காமிக்கிறேன், ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவளை நான் காமிச்சிட்டேன். நிறைய கத்திரிக்காயில் பார்த்தா ஒரு நேற்று நைட்டு தான் மாமனார் வாங்கிட்டு வந்தார். ரொம்ப கத்திரிக்காயில் பூச்சி அதிகமாக இருக்குது, அதனால எடுத்து எடுத்து இது பண்ணிட்டா. அந்தாண்ட சைடில் கொஞ்சம் முடி வச்சு ஒன்று பார்த்துருப்பீங்களா, அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு கொழுந்தனார், என்னோடய சொந்த கொழுந்தனார். இது வந்து அப்பாவோட தம்பியோட அவங்க பசங்க. இது வந்து மிஷின் வந்து நம்ம ரைஸ் மில்லுன்னு சொல்லுவோம்ல, அரிசி க்ளீன் பண்ணுறது, அந்த மிஷின் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கி வச்சுருக்காங்க. முன்னாடியே இருந்துச்சு, கொஞ்சம் ரிப்பேராக இருந்துச்சு. அதை எல்லாமே சரி பண்ணி இந்த கை வண்டி இருக்குல்ல, அது கூட தான் ஃபிட் பண்ணி இது பண்ணிகிட்ருக்காங்க. கீழே வந்து கொஞ்சம் சாணி போட்டு மொழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த தவிடுன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே கீழே உழுவுது அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்ட்டாக ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சாணி போட்டு மொழுகிட்டா கொஞ்சம் கூட்டி துடைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அந்தாண்ட இருக்கிறது என்னோடய சின்ன கொழுந்தனார், இந்தாண்ட இருக்கிறது என்னோடய வீட்டுக்காரர். அவங்க ஃப்ரெண்டு யாரோ வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. என்னோடய கொழுந்தனார் என்னோடய நாத்தனார் வந்து சின்ன பிள்ளையில அங்கே இருந்திருக்காங்க. ஒரு எப்படியும் ஒரு 10 வயசு ஒரு 9 வயசில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பலேஸ்வரன்ற அவங்க மாமா வீட்டோட போய் செட்டில் ஆகிட்டாங்க. ஏன்னா அப்பா அம்மா ரெண்டு பேரும் சின்ன வயசில் இறந்த உடனே அவங்க அங்கேயே போய் செட்டில் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்காங்களே ஊருக்கு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே இவங்க எப்படி சொல்கிறதுனா, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அந்த அண்ணன் தம்பியோட இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவரை. நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்குள்ளேயும் நாங்கள் லவ் பண்ணக்குள்ளேயும் நான் இவர்கிட்ட நான் பேசியிருக்கேன், கால் பண்ணலாம் சொல்லுவார். என் தம்பி ஒருத்தவங்க தமிழ்நாட்டில் சென்னையில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட பேச அப்படிலான்னு சொல்லுவார். நல்லா அப்பயுமே பேசியிருக்காரு என்கிட்ட. அதுக்கப்புறம் என் நாத்தனார் எல்லாமே கட் பண்ணி பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி என்கிட்ட கொடுத்துச்சு, நீ குழம்பு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு முட்டைக்கோஸ் கிரேவி நான் பண்ணி வச்சுட்டேன். சாரி, காலிஃப்ளவர் கிரேவி பண்ணி வச்சுட்டேன். எல்லாமே சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் நான் பொறுமையாக தான் பண்ணேன். முட்டைக்கோஸ் பண்ணக்குள்ள காலிஃப்ளவர் பண்ணக்குள்ள மட்டும்தான் நான் வீடியோ எடுத்தேன். கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கு பண்ணக்குள்ள வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா கொஞ்சம் அதை காட்டி ஈவினிங் டைம் ஆகிடுச்சு, கொஞ்சம் இருட்டலாகிடுச்சு, அதனால் எடுக்கல. அது மட்டும் தான் நான் வீடியோ எடுத்தோம். அதுக்கப்புறம் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்னொன்று உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறையா இங்கே வந்து எப்படி சொல்கிறது, நைட்டில் கரண்ட்டே இருக்க மாட்டேது. ஒரு 8 7 மணிக்கெலாம் கரண்ட்டு போயிடும். டே ஃபுல்லாக கரண்ட் இருக்கும், நைட்டில் வந்து 3 நேரம் கரண்ட் இருக்க மாட்டுது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா யானை வருதாம்மா. நைட்டு அந்த மாதிரி தான் பாத்ரூம்னா வெளில தானே போக வருவோம். அந்த மாதிரி பண்ணக்குள்ளலாம் வீட்டுக்காரர் சொல்லுவார், பத்திரமா போ, யானை இருக்கும் யானை இருக்கும் அப்படின்னு சொல்லி நல்லா பயமுட காட்டுறாங்க.
நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்களே, யானை வருது யானை வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஒரு 8 மணிக்கு 7 மணிக்கெல்லாம் கரண்ட் ஆஃப் பண்ணிடுறாங்க. கரண்ட்டே இருக்க மாட்டேது. டே ஃபுல்லாக தான் கரண்ட் இருக்குது. அதுவே கொஞ்சம் எனக்கு பயமாக இருக்குது. நானும் சொல்லுவேன், நீங்கள் பொய் சொல்கிறீங்க, நான் யானையை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், நீ இப்போ யானை பக்கத்தில் கூட போக முடியாது, ரொம்ப கோவமாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒன் டைம் கூட கண்ணால் பார்க்கல, ஆனால் சொல்கிறாங்க யானை வருது அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்பலாமா நம்ம தெரியல. நிறைய பேர் சொல்கிறாங்க யானை வருதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.